நற்பவி யோகிராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணவரவு அதிகரிக்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் சொல்லியிருந்தா கூட ஒரு நெகட்டிவான ஒரு வார்த்தையை சொல்லி தான் இந்த வீடியோவை நான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு தரித்திரமா இருக்குன்னுலாம் சொல்றாங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க. ஆனா வந்து அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, ஒரு தேவையில்லாத ஒரு வெறுமை உங்களை விட்டு விலகணும். உங்க வீடு எப்பவுமே மகிழ்ச்சியா, நீங்க எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட என்ன இருக்கோ, என்ன ட்ரெஸ் இருக்கோ, என்ன நகைகள் இருக்கோ, நல்லா வந்து மிடுக்கா, நல்லா ஹாப்பியா, நல்லா தைரியமா, நல்லா உங்களை அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இல்லாத ஒண்ணு மாதிரி நம்ம வந்து பாவனை பண்ணும்போது தான் நம்ம அதுவா மாற முடியும். அப்ப அந்த நெகட்டிவிட்டி நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா குளிக்கிற தண்ணியில ஒரு இருபத்தஞ்சு எம்எல் பசும்பால் ஊத்தி குளிச்சுக்குங்க. இந்த மாதிரி பசும்பால் ஊற்றி குளிக்கும் பொழுது உங்க ஆறாவுல உள்ள நெகட்டிவ்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிரும். அப்ப உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான மனநிலைக்கு நிச்சயமா வந்துருவீங்க. தலைக்கு கூட குளிக்கலாம் தாராளமா. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வெறும் தண்ணியில கூட குளிச்சுக்கலாம், தவறு கிடையாது. இது போல குளிச்சுட்டு நீங்க வந்து கடைசியா நீங்க குளிக்கும்போது ஒரு நாலஞ்சு மக்கு தண்ணி இருக்கிறதுல கொஞ்சம் பன்னீர் ஊத்தி குளிச்சுக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உறுதியா கிடைக்கும். யாருக்கெல்லாம் இன்னொரு டிப்ஸும் இதுல சேர்த்து சொல்றேன். யாரெல்லாம் மனசு குழப்பமா இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா தெளிவு இல்லாம இருக்கீங்களோ, சந்திரிகா சோப் போட்டு குளிங்க. சூப்பரா எக்ஸலண்டா ரிசல்ட் எடுங்க. மனநிலையில எப்படி இருக்கு ஒரு அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து தெரிவிக்கணும். அப்படியே மனசு ரிலாக்ஸ் ஆயிருவீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சோப்பு இருக்கு, ஒவ்வொருத்தரோட விஷயங்களுக்கும் ஒரு சோப்பு சொல்றேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேஸ்ட் சொல்லி கொடுக்குறேன். நல்லா இருக்கு. எல்லாம் கிரகத்தின் அடிப்படையில அந்த அதுல அந்த பேஸ்ட்னா அதுல போட்டிருக்க அந்த வார்த்தைகள், அதே மாதிரி அதுல போட்டிருக்க கலர்ஸ், இதெல்லாம் வச்சு கிரகங்கள் நிச்சயமா வேலை செய்து வேலை செய்யும்னு நம்பிக்கையா நம்ம செய்யும் போது நிச்சயமா ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதனால குளிக்கிற தண்ணியில பசும்பால் ஊத்தி குளிச்சுக்குங்க, கொஞ்சம் பன்னீர் ஊத்தி குளிச்சுக்குங்க, சந்திரிகா சோப் போட்டு குளிங்க, மனசை தெளிவா வச்சுக்கோங்க, சூப்பரா இருங்க. நற்பவி. நன்றி.